மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, அரியலூர், நாகப்பட்டினம், தஞ்சாவூர் மற்றும் திருவாரூர் மாவட்டத்தை உள்ளடக்கிய தற்போது கலைஞர் பல்கலைக்கழகம் என்ற பெயரில் புதிய பல்கலைக்கழகத்தினை தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணத்தில் அமைப்பதற்கு அரசால் முடிவு செய்யப்பட்டு அதற்கான சட்ட முன்வடிவு கடந்த 29/4/2025 அன்று தமிழ்நாடு சட்டப்பேரவையில் நிறைவேற்றப்பட்டு மாண்புமிகு தமிழ்நாடு ஆளுநர் அவர்களின் ஒப்புதலுக்காக அனுப்பப்பட்டுள்ளது. எனவே ஈரோட்டில் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களின் பெயரில் ஒரு பல்கலைக்கழகத்தை அமைப்பதற்கான நிலை எதுவும் தற்போது எழவில்லை என்பதை மாண்புமிகு பேரவைத் தலைவர் வாயிலாக உறுப்பினர்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் சந்திரகுமார்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, ஈரோடு தந்தை பெரியார் பிறந்த மண், பேரறிஞர் அண்ணா வளர்ந்த மண், முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் ஈரோட்டை குருகுலம் என்று அழைத்திருக்கின்றார். அந்த அடிப்படையில் கும்பகோணத்தில் இன்றைக்கு ஆளுநர் அவர்களாலே முத்தமிழறிஞர் கலைஞர் அவருடைய பெயரிலே பல்கலைக்கழகம் வரக்கூடாது என்கின்ற அளவிலே அதற்கு தடை ஏற்படுத்துகின்ற இந்த நிலைக்கு முன்பாக நான் மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் ஈரோடு வந்திருந்த பொழுது கலைஞர் பல்கலைக்கழகம் ஈரோட்டிலே அமைக்க வேண்டும் என்கின்ற கோரிக்கையை விடுத்திருந்தேன். ஆனாலும் ஈரோட்டில் மையப்பகுதியில் சிக்கைய அரசு கலைக்கல்லூரி 54 ஏக்கரிலே இருக்கின்றது. தற்போது 25 ஏக்கர் இருந்தாலே பல்கலைக்கழகம் அமைப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது என்பதை அறிந்து அந்த இடத்திலே முத்தமிழறிஞர் கலைஞர் அவருடைய பெயரிலே வேறு இடத்திலே பல்கலைக்கழகம் உருவாக்கப்பட்டு விட்டிருக்கின்ற காரணத்தினாலே இங்கே எங்களுடைய ஈரோட்டை சுற்றி இருக்கின்ற கரூர், திருப்பூர், நாமக்கல் ஆகிய மாவட்டங்களுக்கு நடுப்பகுதியிலே மையப்பகுதியிலே ஈரோடு இருக்கின்ற காரணத்தினாலே இப்பொழுது ஈரோட்டிலே குடிமைப்பணி தேர்வு மையம் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களால் அறிவிக்கப்பட்டு அங்கே பணிகள் நடைபெறுகிறது. மிகப்பெரிய மைதானம் அங்கே பணி துவங்க இருக்கிறது, மிகப்பெரிய நூலகம் துவங்க இருக்கிறது. இந்த அடிப்படையிலே அந்த இடத்திலே மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களின் வாயில் அவர்களுக்கு என்னுடைய கோரிக்கையாக தெரிவித்து மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் அந்த இடத்திலே ஒரு பல்கலைக்கழகம் உருவாக்குவதற்கு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பாரா என அறிய விரும்புகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மாண்புமிகு உறுப்பினர் சந்திரகுமார் அவர்கள் கலைஞர் பெயரில் ஈரோட்டு பல்கலைக்கழகம் அமைக்க வேண்டும் என்ற வேண்டுகோளை மாண்புமிகு வீட்டு வசதித்துறை அமைச்சரோடு சிக்கநாயக்கர் கல்லூரியினுடைய ஆய்வுக்கு சென்ற பொழுது தெரிவித்தார்கள். ஆனால் பல்கலைக்கழகத்தினுடைய எண்ணிக்கை, மாணவர்களுடைய எண்ணிக்கை, மாவட்டங்கள் ஆளுகைக்குட்பட்ட பல்கலைக்கழகங்கள் இவைகளை ஆய்வு செய்து உயர்கல்வித்துறை மூலம் தற்போது 13 பல்கலைக்கழகங்கள் செயல்பட்டு வருகிறது.
பேரவையின் அனுமதியுடன் வினாக்கள் விடைகள் நேரம் நீட்டிக்கப்படுகிறது.
அவை தத்தம் பகுதிகளில் உள்ள மாணவர்களுடைய உயர்கல்வி தேவையினை ஆராய்ச்சியினும் உறுதி செய்வதற்கு வசதியாக அரியலூர், கரூர், நாகப்பட்டினம், பெரம்பலூர், புதுக்கோட்டை, தஞ்சாவூர், திருச்சி மற்றும் திருவாரூர் என 8 மாவட்டங்களை உள்ளடங்கிய ஒரே பல்கலைக்கழகம் திருச்சியில் உள்ள பாரதிதாசன் பல்கலைக்கழகம். டெல்டா மாவட்டத்தை சார்ந்த இளைஞர்களுடைய எதிர்பார்ப்பை நிறைவேற்றவும் உயர்கல்வியினுடைய நிறுவனங்களில் அப்பகுதியில் உள்ள பல்கலைக்கழகம் தொடங்குவதற்கு அத்தியாவசிய தேவையை அரசு முடிவெடுத்து அரியலூர், நாகப்பட்டினம், தஞ்சாவூர், திருவாரூர் ஆகிய 4 மாவட்டங்கள் உள்ளடங்கிய கும்பகோணத்தில் கலைஞர் பல்கலைக்கழகம் உருவாக்குவதற்கான சட்ட முன்வடிவு கடந்த 29/4/2025 அன்று இப்பேரவையில் நிறைவேற்றப்பட்டது. அதன் மீது ஒப்புதல் வேண்டி மாண்புமிகு ஆளுநர்களுக்கு அனுப்பப்பட்டு ஒப்புதல் அளிக்காமல் இருப்பது அனைவரும் அறிந்தது. எனவே மாண்புமிகு உறுப்பினர் அவர்கள் ஈரோட்டில் கேட்டிருக்கிற பல்கலைக்கழகம் குறித்து முதல்வரோடு கலந்து பேசி அடுத்தடுத்த நிலையில் பல்கலைக்கழகம் வரும்போது வாய்ப்புகளை உருவாக்கி தருவோம் என்பதை மாண்புமிகு பேரவைத் தலைவர் வாயிலாக உறுப்பினர்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.